சாப்பிடு சாப்பிடு. நாங்கள் இப்போ தான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே ப்ரெட்டு சாப்பிட்றாங்களா இல்லையான்னு ட்ரை பண்ணுவோம். ப்ரெட்டை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், செல்லங்களை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எனக்கு வீட்டு வேலைலாம் முடிஞ்சது. முடிஞ்சிட்டு தான் இப்போ இவங்களுக்கு ப்ரெட்டு சாப்பிட வைக்கிறேன். சாப்பிட வச்சா மட்டும் தான் கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க. இப்போ ஒன் டே தான் ப்ரெட்டு சாப்பிட்டுட்ருக்குறாங்க. இவர் வந்து பாய் எவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. ஆனால் இவர் வந்து அமைதியாக இருப்பார். இந்த செல்லம் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கும், சாஃப்ட்டு. இவங்க அப்பாவும் அமைதியாக இருப்பார். இவங்க அப்பா அங்கே இருக்கார், பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க இவங்க அப்பா. இவங்க அப்பாவும் இதே மாதிரி சேம் அப்பா மாதிரியே பையன் பிறந்திருக்காரு. அதே மாதிரி இவங்க அம்மா மாதிரியே பொண்ணு. இவ இவ அடங்க மாட்டா. இவ வந்து கொஞ்சம் கூட அடங்க மாட்டா. இவ தான் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறா, ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாள் இவ. இவர் வந்து அழகு. என் தங்கம் வந்து அமைதியாகவே இருக்கும் எப்போவுமே. இந்த இன்னும் ரெண்டு பேருக்கும் பேர் வைக்கலங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேர் வைக்கிறதுன்னு செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இவ வந்து அடங்கவே மாட்டாள். இவ வந்து பாருங்கள் என்ன அழகு பாருங்கள். பொண்ணுங்கனாவே மேக்ஸிமம் அழகாக தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பெட்ஸு கூட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பொண்ணில் பொண்ணு எவ்வளோ அழகு பாருங்கள். அது கண், மூக்கு, காது எவ்வளோ பொட்டு வச்ச உடனே என்ன எவ்வளோ ஒரு அழகாக தெரியுறாங்க பாருங்கள். இவர் பாருங்க, இந்த அடங்கா பிடாரி இவ. இவ அடங்கவே மாட்டா, எதுக்குமே அடங்க மாட்டா. இந்த சாப்பிடு, என்ன biscuit சாப்பிடு, இந்தா இந்த. இத்தனை நாள் பால் தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு biscuit எல்லாம் சாப்பிட வச்சு பழகுறோம். சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு கடிக்க கூட தெரியல. ரெண்டு பல்லு தான் வந்திருக்கு. அந்த டீத் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சின்னோண்டு டீத்து அவங்களுக்கு. செம சூப்பராக இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட பழகுறாங்க. திரும்ப biscuit தான் கேட்குறாங்க பாருங்கள் இவங்க. biscuit தான் வேணுங்களா இவங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு சாப்பிட்றாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுறாங்களா? அவங்க அம்மா கிட்டேருந்து தூக்கிட்டு வந்தப்போ ஃபுல்லாக பேன் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மெடிக்கலில் போயிட்டு வாங்கிட்டு வந்து எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டப்புறம் பூரா போயிடுச்சு. இப்போ வந்து அவங்க அந்த இச்சிங்கே இல்லையாட்டிருக்கு. இப்போது அமைதியாக இருக்காங்க.
ம் இந்தடா செல்லம், உனக்கு பசிக்கலையாடி தங்கம்? வா வா என் தங்கம் கொஞ்சம் வர. biscuit மட்டும் என்ன போடு போடுது பாரேன். போ போ கொடுக்க மாட்டேன். இன்னும் சாப்பிட தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவம். இந்த சாமி இந்த சாமி உனக்கு biscuit. இந்தாடி அழகு போனேன். தூக்கம் வந்துருச்சு இவருக்கு. இவருக்கு தூக்கம் வந்துட்டாவே எதுவுமே சாப்பிட மாட்டார். இவருக்கு அப்படியே அப்படியே அமைதியாயிருவார். தூக்கம் வந்துருச்சு என் செல்லத்துக்கு. இவர் தாங்க ரொம்ப அழகு. பாய், இது பாய். பாருங்க, தூக்கம் வந்துருச்சுன்னா இந்த புடவை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் போட்டானா ஒன் ஹவர் கூட எந்திரிக்கவே மாட்டார். அவ்வளோ அமைதியாக தூங்குவார். என்ன சாமி தூக்கம் வந்துருச்சா? சரி தூங்கு, நீ தூங்கு. இவங்கள பாருங்க, இந்த அடங்காதவங்க தான். ம் இவங்க அமைதியாகவே இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த Puppy பாருங்க, போட்டு அழுத்தாத போட்டு அழுத்தாத போட்டு அழுத்தாத. ஐயோ தூக்கம் வந்துருச்சான் தூக்கம் வந்துருச்சான் தூக்கம் வந்துருச்சான் தூக்கம் வந்துருச்சான். ம் இந்தா இந்தா இந்த சாப்பிடு. சரி இந்தா சாப்பிடு. ம் ம் சாப்பிடு. ம் இந்த சாப்பிடு. கையை கடிச்சிடாத கையை கடிச்சிடாத. இந்தா. தூங்கிட்டார் ஒருத்தர். தூங்குறதுக்கு தான் என்ன பாடுபடுறாங்க. இந்த இந்தா என்ன சாமி என்ன சாமி, இந்தா தூங்கு. என்ன ஒரு அதிசயம்னா, நான் லாஸ்ட் வீக்கு தாங்க காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ போனப்போ எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸு அவரோட சிலையை விட்டு வெளியவே வர முடியல. அப்படியே அட்ராக்டிவாக இருந்தார். அந்த அரசூரில், அரசூர் தாண்டி போயிருந்தோம் அந்த கோயிலுக்கு, பச்சைப்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில். அவ அந்த பைரவர் வந்து பார்த்துட்டு வந்து அடுத்த நாளே சண்டேவே எங்களுக்கு பைரவர் அமுச்சு விட்டாருங்க. இந்த ரெண்டு டாகும் நான் என்ன நினைக்கிறேன்னா, கடவுள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. என்னோடய கஷ்டம்லாம் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் இவங்கள பார்த்து அப்படியே சிரிச்சிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். அதை தான் நினச்சிருப்பார் போல இருக்குது கடவுள், உனக்கு வந்து இப்போதைக்கு இவங்க தான் ஆறுதல் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பைர கண்டிப்பாக கடவுள் காட் வந்து நமக்கு நல்லதாக செய்வாருங்க. நான் சிலை ரூபத்தில் பார்த்தேன். அங்கே வந்து எனக்கு ஒரு என்னையே மெய்மறந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே உட்காந்துட்டேன். ஆனால் அதை பார்த்துட்டு வந்து ஒரே நாள் தாங்க, அடுத்த நாள் இந்த ரெண்டு செல்லமும் என் வீட்டுக்கு வந்துருச்சு. பைரவர், இந்த ரெண்டு பைரவரை தாங்க, அழகு பைரவரை கொடுத்துட்டார் பாருங்க. biscuit சாப்பிட்றாங்க பாருங்க ஒயிட்டி. எங்களுக்கு biscuit தான் ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது, வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பால் கூட இப்போ வர வர பால் கூட குடிக்கிறதில்ல. நல்ல biscuit டேஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் பால் எடுத்துகிட்டு போனால் கூட பார்த்துட்டு தூரமாக வந்துடுறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் அப்படி கேட்பாங்க, என்ன சொல்கிறோன்னு அப்படியே கரெக்டாக கேட்பாங்க ஒத்து ஒத்து. ஏன் தங்கம், என்னத்துக்கு இப்போ நீங்கள் வெளியே வரீங்க? என்னத்துக்குடா, என்னத்துக்கு வெளியே வர? எதுக்கு வரீங்க, எதுக்கு வரீங்க சாமி? biscuit வேணுமா இன்னும்? சரி இந்த சாப்பிடு, இந்த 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 இந்தடா சாமி biscuit இந்தா. ஆஹா, அப்போ சூச்சு வந்திருக்கும், அதனால தான்.